Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, தனக்கென ஒருவன். கனகாவுக்கு வாழ்க்கையில், அதாவது தன்னோட அப்பா அம்மா குடும்பத்தில் எந்த ஒரு குறையுமே இல்லை. மகாராணி மாதிரி வளர்ந்தவ. ஆனால் அவளோட திருமண வாழ்க்கை அப்படி என்னதான் ஆச்சு கேட்போமா? தனக்கென ஒருவன். கனகாவிற்கு தனிமை வாட்டியது. தந்தை தனக்காக கட்டி கொடுத்திருந்த அரண்மனை போன்ற வீட்டிலிருந்த சொத்து பத்திரங்களை பீரோவிலிருந்து எடுத்து பார்த்தாள். இன்றைய மதிப்பு 500 கோடிகளுக்கு மேல் என்றது. சேமித்து வைத்திருந்த தங்க நகைகளை ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்தாள். பவுன் கணக்கெல்லாம் கிடையாது. 5 கிலோ தங்க நகைகள். இன்றைய மதிப்பு 5 கோடிகளுக்கு மேல். கல்வி சேவைக்காக கல்வி நிறுவனம் சார்பாக தான் வாங்கிய விருதுகளை பார்த்தாள். அனைவராலும் பெற முடியாத, பெற விரும்புகின்ற பொக்கிஷங்கள். இவை அனைத்தும் பெற்றிருந்தும் பெற வேண்டியதை பெற முடியாமல் போனதை நினைத்து ஏங்கினாள். ஒரே பொண்ணு, அதுவும் தவமிருந்து பெத்த பொண்ணு. ஆசை ஆசையா வளர்த்தோம். ஊட்டியில பெரிய ஸ்கூல்ல படிக்க வச்சோம். லண்டன் யூனிவர்சிட்டியில மேற்படிப்பெல்லாம் படிக்க வச்சோம். நகையும் சொத்தும் நிறைய சேர்த்து வச்சோம். பொண்ணு ஸ்கூல் நடத்தணும்னு ஆசைப்பட்டான்னு சொந்தமாக ஸ்கூல் கடன் இல்லாமல் கட்டி கொடுத்தோம். ஆடம்பரமாக நல்லபடியாக கல்யாணமும் பண்ணி வச்சோம். ஆனால் நல்ல அழகான மாப்பிள்ளையா பார்க்கறத நினைச்சோமே தவிர்த்து அன்பானவனா நல்லவனான்னு விசாரிக்காம விட்டுட்டோம். இன்னைக்கு என்ற வகுத்துல பிறந்த பொண்ணு தனி மரமா நிக்கிறத பார்த்தா வேதனையா இருக்குது வசந்தி. வீட்டிற்கு வந்திருந்த உறவுக்கார பெண்ணிடம் தனது கவலையை கண்களில் கண்ணீர் வடிய கொட்டி தீர்த்தாள் கனகாவின் தாய் சுந்தரி. அம்மா, நீ கம்முன்னு இருக்க மாட்டியா? அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு நம்மள கூப்பிட பத்திரிக்கை வைக்க வந்திருக்காங்க. அவங்கள உபசரிச்சு பத்திரிக்கை வாங்கிட்டு வாழ்த்துறதை விட்டு போட்டு நம்ம சொந்த கதையை சோக கதையை எல்லாம் போய் சொல்லிக்கிட்டு கனகா சற்று கோபமாக பேசியதும் மௌனமான தாய் உறவுக்கார பெண்ணிடம் பத்திரிகையை பெற்றுக்கொண்டு அனுப்பி வைத்தாள். விலை உயர்ந்த கார்கள், ஒரு காருக்கு ஒரு ஓட்டுநர், வீட்டிற்கு மட்டும் 10 வேலையாட்கள் என ராஜ வாழ்க்கை கிடைத்திருந்தது கனகாவின் குடும்பத்திற்கு. என்ற பொண்ணு கனகா பிறந்த யோகம்தான் மகாலட்சுமியே வந்து பிறந்திருக்கிறா. 10 பேர் வேலை செய்யற சொந்தக்காரங்க பனியன் கம்பெனிக்கு கிராமத்துல விவசாயத்துல வருமானம் இல்லைன்னு வந்து சேர்ந்த நானு கல்யாணமாகி குழந்தை பிறக்கிற வரைக்கும் கண்டவங்களுக்கு தான் ராத்திரி பகலா பாடுபட்டேன். குழந்தை வயிற்றுல இருக்கும் போதே என்ற பாட்டி கனகாத்தா பேரை வைக்கணும்னு கனகா கார்மெண்ட்ஸ்னு பேர் வச்சு 10 பேரை வேலைக்கு வச்சு சொந்தமாக தொழில் ஆரம்பித்தேன். குழந்தை பிறந்த பின்னாடி கனகான்னு அப்பத்தா பேரையே குழந்தைக்கு வச்சு போட்டேன். இப்போ 500 பேருக்கு வேலை கொடுக்கிறேன் என உறவுகளிடம் அடிக்கடி தனது சொந்த கதையை கூறுவார் கனகாவின் தந்தை பாலசாமி. உங்க ஒப்பந்தான் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சிருக்கிறான்ல, அப்புறம் எதுக்கு நான் சம்பாதிக்கணும்? வாலிப வயசுல சுகத்தை அனுபவிக்கணும், வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும். மாசத்துக்கு 10 லட்சம் என்னோட அக்கௌண்ட்டில் மாத்தி விட்டுடு, உன்னோட சந்தோஷமா வாழறேன். இத்தனை கோடி சொத்தையும் சுடுகாட்டுக்கு போற போது தலைக்கா கட்டிக்கிட்டு போக போறான் உங்க அப்பன். கணவன் நரேனின் பேச்சால் அதிர்ச்சியில் உறைந்து போனாள் கனகா.
மகளின் முகம் வாடியிருப்பதை பார்த்து ஆடிப்போனார் பாலுசாமி. மகளின் மகிழ்ச்சியே தனது மகிழ்ச்சியாக வாழ்பவர் தற்போது மனதால் உடைந்து போனார். ஏன் சாமி, ஏதாச்சும் பிரச்சனையா? ஏதா இருந்தாலும் எம்பட கிட்ட சொல்லு, மனசுல வச்சு மட்டும் வாழ்ந்துராத. ஒன்னும் இல்லைங்கப்பா, நீங்க கவலைப்படாதீங்க, எதுனாலும் நானே பாத்துக்கிறேன் சொன்னவள் படுக்கை அறைக்கு சென்று கதறி அழுதாள். திருமணமாகி 5 மாதங்கள் கடந்த நிலையில் கணவன் மனைவியாகவே வாழவில்லை என்பதை வெளியில் சொல்ல முடியாமல் தவித்தாள். உறவுகளின் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும்போது ஏதாச்சும் விசேஷமா இருக்கிறியா என கேட்கும்போது மனதின் வலி அதிகரிக்கும். ஒன்னும் இல்லைங்க என கூறி அவ்விடத்தை கடந்து தனிமையில் அமர்ந்து கொள்வாள். மாப்பிள்ளையை பத்தி விசாரிச்சுதான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியா? தோழி சௌமி கேட்டபோது அதிர்ந்த கனகா, என்னாச்சு, யாராச்சும் உன்கிட்ட ஏதாச்சும் சொன்னாங்களா? உடல் நடுங்க கவலையுடன் கேட்டாள். ஆமா, என்ற மாமா பையனோட நங்கையால நேத்து கோம்பக்காட்டுல எழவு வீட்டுல பார்த்தபோது உன்ற வீட்டுக்காரனை பத்தி சாட மடையா சொன்னா. என்ன சொன்னா? பதறியது கனகாவின் மனம். நீ வெளிநாட்டுல படிச்சவ, இந்த விஷயத்தை ஈஸியா எடுத்துக்குவேன்னு நினைக்கிறேன். நரேனுக்கு உன்ற கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு பொண்ணோட பழகி குழந்தை உண்டானதுனால தாலியை கட்டி அவினாசி பக்கம் தனியா ஊடு எடுத்து கொடுத்து தங்க வச்சிருக்கிறதா சொன்னான். சொன்னதை கேட்டதும் மனம் உடைந்து தேம்பினாள் கனகா. நீ அழுகாதே, உன்ற கூட ஒரு புருஷனாவே அவன் நடந்திருக்க மாட்டான்னு எனக்கு புரியுது. சில பேரு ரெட்டை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஆனா பொண்டாட்டியோட வாழாமில்ல. இவன் அவ பேர்ல உசுரா இருக்கானாமா, பிறந்தது பையனாமா, அப்பனாத்தா சந்தோஷத்துக்கு உன்னை கட்டிக்க சம்மதிச்சிருப்பான்னு சொல்றாங்க. 10ல ஒருத்தன் இப்படித்தான். கலாச்சாரம் சுத்தமா வெளிநாடு மாதிரி கெட்டு போச்சுன்னு வச்சுக்கவேன். நான் சொல்றத சொல்லிட்டேன். ஒன்னி அவனோட வாழ்றது வாழாதது ஒன்றை இஷ்டம் சொன்னவள் கிளம்பி செல்ல வீட்டிற்கு சென்று பெட்டில் படுத்து கதறினாள். கதவை சாத்தி கத்தியபடி அழுதாள். இரவு வெகுநேரம் கழித்து வீட்டிற்கு வந்த கணவன் நரேனுடன் எதுவும் பேசாமல் முறைத்தபடி முகத்தை திருப்பிச் சென்றாள். சென்றவளை பின்தொடர்ந்து சென்றவன் அவளது பக்கத்தில் சென்று முதலாவதாக நெருக்கமாக அமர்ந்தான். கணவனை விட்டு சற்று தள்ளி அமர்ந்தாள். இன்னும் சாந்தி முகூர்த்தம் நடக்கலன்னு கோபத்துல தானே தள்ளி போற? இன்னைக்கு நல்ல நாள், நடத்தலாம்னு தான் வந்தேன். இப்படி வெறுப்பா இருந்தா எப்படி சிறப்பா நடக்கும்? தாலி கட்டினவன் பொறுப்பா இருந்தா மனைவி ஏன் வெறுப்பா போறா? நடக்காம இருந்ததே நல்லதா போச்சு. கனகா, நீ நல்ல மனநிலையோட தான் சொல்றியா? ஆமா, எனக்கு பைத்தியம் எதுவும் பிடிக்கல, உனக்கு தான் பிடிச்சிருக்கு. பொம்பளைங்க பைத்தியம். கனகா கத்தினான். கத்தாதே, கதவையும் சாத்தாதே. ஏன்னா நீ நிரந்தரமா வெளியில போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. உன்னை பத்தி இப்பதான் முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு என்னோட அழகு பெருசா தெரியல, என்ற மேல அன்பு இன்மி அளவும் இல்ல. பணமே குறியா நீ இருந்த போதே நான் முழிச்சிருக்கணும். உனக்கு வேற ஒரு பெண்ணோட கல்யாணம் நடந்திருக்கு.
ஒரு குழந்தையும் இருக்கு. மனைவி கூற கேட்டவன் பதில் கூறாமல் தலை குனிந்தாள். ஒத்துக்கிறேன், ஏதோ வயசு கோளாறு, சின்னதா ஒரு தப்பு நடந்துருச்சு. கர்ப்பமானதால தாலி கட்ட வேண்டியதா போச்சு. பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிடலாம். ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணல, கவலைப்படாதே. நீதான் என்னோட ஒரிஜினல் மனைவி. பெரிய தவறை செய்துவிட்டு சாதாரணமாக கணவன் பேசியது தூக்கி வாரி போட்டது. ஒரிஜினலா ஒருத்திய பெரிய சொத்தோட கல்யாணம் பண்ணிக்கலாம், டூப்ளிகேட்டா பல பொண்ணுங்களோட வாழ்ந்துக்கலாம். குழந்தை ஆயிருச்சுன்னா பணம் கொடுத்து செட்டில் பண்ணிடலாம். கட்டுன மனைவி கண்ணி கழியாமலேயே காலத்தை கடத்திக்கலாம். அப்படிதானே? சொன்னவள் கோபம் தலைக்கேறியவளாய் கொசு அடிக்கும் பேட்டை எடுத்து அவனது தலையில் ஓங்கி அடித்தாள். ஐயோ காப்பாத்துங்க என கூச்சலிட்டான். வீட்டிலிருந்த கனகாவின் பெற்றோர் பதறியபடி வந்து பார்த்தபோது நரேனின் நெற்றியில் ரத்தம் சொட்டியது. கனகா தலைவிரி கோலமாக பத்ரகாளியைப் போல் நின்றாள். பெற்றோரிடம் அவனது முகத்திரையை கிழித்து காட்டினாள். கனகாவின் தாய் இதை கேட்டு மயக்கமடைய கார் ஓட்டுநர் வந்து மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். தந்தை மகளது நிலையை எண்ணி கண்ணீர் வடித்தார். நிலைமை தனக்கு சாதகமாக இல்லாததை புரிந்த நரேன் தனது காரை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். பெற்றோருடன் கலந்து பேசி முக்கிய உறவுகள் அழைக்கப்பட்டு பேசி முடித்து நரேனிடமிருந்து விவாகரத்து பெற்றாள் கனகா. மகளது வாழ்க்கை சிதைந்து போனதை நினைத்து மனமுடைந்து போன பாலசாமி ஒரு நாள் படுக்கையில் நெஞ்சு வலியால் துடித்தார். மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சேர்த்தும் சிகிச்சை பலனின்றி இறந்து போனதுதான் தனது விவாகரத்தை விட கனகாவை மிகவும் மனதால் பாதிக்கச் செய்திருந்தது. வசதியில் சம தகுதி பார்த்து விசாரிக்காமல் திருமணம் செய்ததால் ஏமாற்றமடைந்த மனநிலையிலிருந்தும் தந்தை இழப்பிலிருந்தும் மீண்ட கனகா பள்ளி நிர்வாகத்தையும் பனியன் கம்பெனி நிர்வாகத்தையும் தானே கவனித்தாள். ஒரு நாள் பள்ளியில் அவளது கவனத்தை ஈர்த்த ஆசிரியர் வருணை தனது அறைக்கு அழைத்து பேசினாள். ஃபிஃப்த்து வரைக்கும் உங்க கூட தான் ஒரே கிளாஸ்ல தான் படித்தேன். ஒரு டைம் நாம விளையாடிட்டு இருக்கும்போது நீங்க விழுந்து தலையில அடிபட்டதை பார்த்து நீங்க கூட அழாம சமாளிச்ச போது உங்களுக்காக நான் அழுதேன். ஞாபகம் இருக்கா? கேட்டவனை ஏறிட்டு ஆச்சரியமாக பார்த்தாள் கனகா. நல்லா ஞாபகம் இருக்கு. நீங்க தான் அவரா? அவர் இல்லைங்க, நான் தான் அவன். தன்னை அழ வைப்பவனை விட தனக்காக அழுகின்றவன் தான் ஒரு பெண்ணுக்கு தேவை. அவனே கணவனாக வரும்போது வாழ்க்கையே வசந்தமாகிறது. நீங்க எப்போதும் என் கூடவே இருப்பீங்களா? என்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிப்பீங்களா? யோசிக்காமல் மனதில் பட்டதும் கேட்டவள் வெக்கத்தில் தலை குனிந்தாள். வருணும் உடனே பதில் சொல்ல முடியாமல் தவித்தான். தவிப்பும் சம்மதத்தின் அறிகுறிதான் என புரிந்து கொண்டாள். 25 வயது வரை அவள் வெக்கப்பட்டதை அவளே பார்த்ததில்லை. துக்கப்பட வைப்பவனை விட வெக்கப்பட வைப்பவன் நமக்கானவன், நல்லவன் என மகிழ்ந்தவளின் உடல் ஏனோ லேசாக இனம் புரியாமல் நடுங்கியது. இதுதான் காதலின் வெளிப்பாடு என்பதை கதைகளில் படித்திருந்தவள் அதை முதலாக முழுமையாக உணர்ந்தாள். அவளை அறியாமல் டேபிள் மேலிருந்த அவனது கைகளை தேடி இறுக பற்றியது அவளது கைகள். ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கைக்குரிய எதிர்பாலினத்தவரின் பாதுகாப்பு தேவைப்படுகிறது. அது பணத்தின் அடிப்படையில் கிடைப்பதை காட்டிலும் மனதின் அடிப்படையில், நற்குணத்தின் அடிப்படையில் கிடைப்பது நம்பத்தகுந்ததாகவும் நீடித்து நிலைப்பதாகவும் இருக்கும் என்பதில் நிறைவு ஏற்பட்ட போது தனக்கென ஒருவன் கிடைத்து விட்டதை அறிந்த கனகாவின் மனம் எல்லையற்ற மகிழ்ச்சியில் திளைத்தது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மைதானே? பணத்தால் ஒருத்தன் நம்மளை கவர்றதை விட மனதால் ஒருத்தவன் கவர்ந்தா அதுவே பெரிய விஷயம். இங்கே பாதி பெண்களுக்கு அந்த மாதிரி கணவர்கள் அமையறதில்ல. ஏன் முக்காவாசி பெண்களுக்குன்னே சொல்லலாம். எல்லாருமே கிடைக்கிற வாழ்க்கையில் ஏதோ கொஞ்சம் நஞ்ச சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னதான் பணம், சொத்து, நகை எல்லாமே இருந்தாலும் வாழ்க்கைன்னு ஒன்று சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா அந்த பணம் நகைலாம் தேவையே இல்லைங்க. அது எல்லாமே ரெண்டா பட்சம்தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், தனக்குன்னு ஒருத்தன் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.